ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நீங்கும் உறவு குறித்த நூறு சதவீதம் துல்லியமான கணிப்பு துலா ராசிக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை இந்த தலைப்பை பார்த்த உடனேயே துலா ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஒரு சின்ன பயமும் ஒரு பெரிய ஆவலும் ஒரே நேரத்தில் கிளம்பும். யார் அது மற்றும் அது என்ன உறவு என்ற பல கேள்விகள் உங்கள் மனதில் ஓட ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில இவ்வளவு நாள் இருந்தவர்களா அல்லது சமீபத்துல நெருக்கமானவர்களா என பல கேள்விகள் எழும். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் குறிப்பாக பொங்கலுக்கு பிறகு துலா ராசிக்காரர்களுக்கு சாதாரண காலம் கிடையாது. இது ஒரு கிளியரிங் மற்றும் ஃபில்டர் காலம். உண்மை முகங்களை வெளிக்கொண்டு வரும் நேரம். இதுவரைக்கும் நீங்கள் உறவு என்று நினைத்து சுமந்து வந்த பல விஷயங்கள் உங்களின் உண்மையில் உறவு அல்ல. அது உங்களுடைய பழக்கம், பழைய பயம் அல்லது தனிமையை தாங்க முடியாத மனநிலை. இவர்கள் இல்லாமல் நான் எப்படி இருப்பேன் என்கிற ஒரு அடிமைத்தனம்தான் அது. பொங்கலுக்கு பிறகு இந்த எல்லா கண்ணாடிகளையும் காலம் உடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவலை முழுமையாக கவனியுங்கள். ஏனென்றால் பொங்கலுக்கு பிந்தைய இந்த காலகட்டத்தில் இந்த பிரிவு தெளிவாக உருவாகும். அது சண்டையோடு வருமா அல்லது அமைதியாக நடக்குமா என்பது மிக முக்கியம். அந்த உறவு நீங்கிய பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது மற்றும் மனது எப்படி லேசாக மாறப்போகிறது என்பதற்கான உண்மையான பதிலை இதில் தெளிவாக காணலாம். துலா ராசிக்காரர்களே, நீங்கள் கத்தி சண்டை போடவில்லை அல்லது அவசரமாக ஓடவில்லை. ஆனால் அதனால் வாழ்க்கை உங்களை முன்னாடி எடுத்து சென்றதா என்று கேட்டால் அதற்கான பதில் உங்கள் மனதிற்குள்ள இன்னும் குழப்பமாகத்தான் இருக்குதுங்க. பொங்கலுக்கு பிறகு உங்கள் மனதிற்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த நேரத்திலாவது எனக்கு ஒரு தெளிவு வர வேண்டும் என்று எல்லாரையும் சமப்படுத்துவது போதும், இனி எனக்காகவும் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும் நீங்கள் நினைப்பீங்க. இந்த எண்ணம் இப்பொழுது பல துலா ராசிக்காரர்களின் மனதிற்குள் ஆழமாக பதிந்திருக்கிறது. துலா ராசிக்காரர்களே, ஒரு விஷயத்தை இங்கு முதலில் தெளிவாக சொல்ல வேண்டும். பொங்கலுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றம் வர வாய்ப்பிருக்கிறது. கடவுளின் துணையும் கிரகங்களின் ஆதரவும் உங்களை விட்டு விலகாது. ஆனால் அந்த மாற்றம் ஒரே நாளில் அதிரடியாக நடக்காதுங்க. அது மெதுவாக அமைதியாக உங்களுக்குள் ஒரு தெளிவை உருவாக்கி நடக்குமுங்க. எங்கு நிறுத்த வேண்டும், எங்கு பேச வேண்டும் என்பது வரை இதுவரை நீங்கள் தவிர்த்த அந்த முடிவுகளையே பொங்கலுக்கு பிறகு காலம் உங்கள் கையில் திரும்ப கொடுக்குமுங்க. இது ஒரு சாதாரண ஜோதிட பேச்சு இல்லைங்க. துலா ராசிக்காரர்களின் வாழ்க்கை உண்மையை முழுமையாக வைத்து பேச போகும் பதிவுங்க.
பொங்கலுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்ங்க. ஏன் உங்க வாழ்க்கை இதுவரைக்கும் ஒரே இடத்துல நின்ற மாதிரி உணர்ந்தீர்கள் என்பதையும், எந்த இடத்தில் நீங்கள் உங்களை மறந்தீர்கள் என்பதையும், இனி எப்படி உங்களை முதன்மையாக வைக்க வேண்டும் என்பதையும் பற்றி நேரடியாக பேசப்போகிறோம். இனி இப்படியே வாழ முடியாது என்று மனதிற்குள் உண்மையாக நினைக்கிறவர்களுக்கும், எப்படியாவது ஒரு தெளிவு வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கும் இது பொருந்தும். துளாராசிக்காரர்கள் இதுவரை வாழ்க்கை ஏன் இப்படியே போனது என்பதை யோசிக்க வேண்டும். சுக்கிரன் கிரகம்தான் உங்கள் வாழ்க்கையின் உண்மை. பல விஷயங்கள் நடப்பது போல தெரிந்தும் ஏன் முழுமையான நிறைவை தரவில்லை என்ற உணர்வு உங்களுக்கு வந்திருக்குங்க. யாரையும் கஷ்டப்படுத்தாமல் இருந்தும் வாழ்க்கை எனக்கு முழுமையா கை கொடுக்கவில்லை என்ற ஆதகம் உங்களுக்கு இருக்கலாமுங்க. உங்கள் வாழ்க்கை ஒரே நாளில் உடையவில்லைங்க. பல பேருக்கு ஒரே சம்பவத்தில் எல்லாம் சிதறிவிடவும் இல்லைங்க. உங்கள் வாழ்க்கை வெளியில் பார்க்கும்போது நன்றாகவே போனது, ஆனால் உள்ளுக்குள் நிறைவு குறைவு குறைந்ததுங்க. அதனாலதான் உங்களுக்குள் ஒரு உள்ளார்ந்த குழப்பம் நீடிச்சிட்டு இருக்குதுங்க. எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது, ஆனால் ஏன் மனது திருப்தியா இல்லை என்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்குமுங்க. நான் தவறு செய்தேனா அல்லது என் இயல்பே எனக்கு தடையாக இருக்கிறதா என்ற கேள்விகள் பல வருடங்களா உங்கள் மனதிற்குள் மௌனமா ஓடிக்கொண்டே இருக்குதுங்க. துளாராசியின் முக்கிய கிரகம் சுக்கிரன்ங்க. சுக்கிரன் உங்களுக்கு நியாய உணர்வு மற்றும் சமநிலை தேடும் மனநிலையை தருகிறாருங்க. உறவுகளை மிக முக்கியமா பார்க்கின்ற தன்மையையும் அழகை விரும்பும் குணத்தையும் தருகிறாருங்க. ஆனா அதே சுக்கிரன் ஒரு விஷயத்த அதிகமா செய்வார், அது முடிவெடுக்க தாமதம் செய்வது. ஏனென்றால் நீங்கள் ஒரு முடிவை எடுத்தால் யாராவது பாதிக்கப்படுவார்களோ என்று முன்னாடியே யோசிக்கிறீர்கள். அதனாலதான் பல தடவை உங்கள் தேவைகளை பின்னால் தள்ளி மற்றவர்களின் நிம்மதியை முன்னால் வைத்திருக்கிறீர்கள். வெளியில் பெருசாக எதுவும் தவறாக நடக்காதது போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பதற்றம் இருந்தது. இதே வேலை போதுமா அல்லது இந்த உறவு சரியா என்ற கேள்விகள் நாள்தோறும் அதிகரித்தன. இந்த காலத்தில் சனி உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்தாருங்க. இனி சமாதானம் மட்டும் போதாது, உனக்கான முடிவு வேண்டும் என்று உணர்த்தினார். ஆனால் அந்த முடிவை எடுக்கும் தைரியம் உடனே உங்களுக்கு வரலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு வரை வாழ்க்கை நின்றாலும் மனது ஓடிக்கொண்டே இருந்துச்சுங்க. முயற்சி மற்றும் உழைப்பு இருந்தும் உங்களுக்கான இடம் எங்கும் தெளிவாகவே தெரியவில்லைங்க. எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது என்பதையும் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்த முடியாது என்பதையும் இந்த காலத்தில் மெதுவாக நீங்க புரிந்து கொண்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்மை புரிதல் ஆரம்பமானதுங்க. நான் நல்லவனாக இருந்தேன், ஆனால் என்னை மறந்து விட்டேன் என்பது உங்களுக்கு புரிஞ்சுதுங்க. யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் மற்றும் எங்கு இல்லை என்று சொல்ல வேண்டும் என்ற கேள்விகள் உங்கள் மனதிற்குள் முதன் முறையாக தெளிவாக எழுந்தனங்க. நீங்கள் முடிவெடுக்க தாமதம் செய்ததும் எல்லாருக்கும் நியாயம் செய்ய முயன்று உங்கள் நியாயத்தை பின்னால் தள்ளியதும் உங்களது குற்றமில்லைங்க.
அது சுக்கிரன் கிரகத்தோட இயல்புங்க. ஆனா அந்த இயல்புக்கு எல்லை வைக்காமல வாழ்ந்ததால் வாழ்க்கை ஒரே இடத்துல நின்ற உணர்வு உங்களுக்கு வந்துச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடந்தது எதுவும் தண்டனை இல்லைங்க. அது ஒரு நீண்ட சமநிலை தேடும் காலமுங்க. நீங்கள் எங்கு பேச வேண்டும் மற்றும் எங்கு உங்களை முதன்மையாக வைக்க வேண்டும் என்பதற்கான பதில் உங்களுக்குள் உருவாக வேண்டிய காலம் இதுங்க. துலா ராசிக்காரர்களே, நீங்கள் அறியாமல் உங்கள் வாழ்க்கையை மெதுவாக நிறுத்தி வைத்த சில பழக்கங்கள் என்ன என்பதை தெளிவாக காண வேண்டும். முதல்ல பெரிய தவறு எல்லாரும் சரியாய் இருக்க வேண்டும் என்று நினைப்பதுங்க. அவர்கள் மனது கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கும் நீங்கள் உங்கள் மனது நினைச்சீங்கன்னா உங்க மனது அப்ப உடைய ஆரம்பிக்குதுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்கள் விடப்போகும் அந்த முக்கிய உறவு ஒரு மனிதராகவும் இருக்கலாம், அல்லது உங்கள் மனதிற்குள் நீங்கள் வளர்த்து வைத்திருக்கும் ஒரு பிம்பமாகவும் இருக்கலாம். யாருக்காகவோ உங்களை மாற்றிக்கொண்டு அவர்களின் அங்கீகாரத்திற்காக காத்திருந்த அந்த நிலைதான் பொங்கலுக்கு பிறகு உங்களை விட்டு நீங்க போகுதுங்க. இது ஒரு மிகப்பெரிய விடுதலை. நீங்கள் யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த நேரம் உங்களுக்கு அழுத்தமாக புரிய வைக்குங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் யார் உண்மையானவர்கள் என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாகுங்க. நீங்கள் செய்த உதவிகளை மறந்து உங்களை உதாசீனப்படுத்திய உறவுகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி செல்வாங்கங்க. அந்த பிரிவு ஆரம்பத்துல சிறு வலியை தந்தாலும் அதன் பிறகு உங்கள் மனபாரம் குறைவதை நீங்களே உணர்வீர்கள். பொங்கலுக்கு பிறகு சனி மற்றும் குரு கிரகங்களின் மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு சாதகமான திருப்பங்களை கொடுக்குமுங்க. தொழில் மற்றும் வேலை முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க தொடங்குமுங்க. இதுவரை உங்களுக்கு வரவேண்டிய புகழும் பெருமையும் இனி உங்களை வந்து சேருமுங்க. உங்கள் பலவீனத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் ரகசியங்களை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் மறைந்து நெருக்கம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வருமுங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவது போன்ற சுப காரியங்கள் தடையின்றி நடக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறை காட்டுவது அவசியமுங்க. பொருளாதார ரீதியாக தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பண விஷயத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். பொங்கலுக்கு பிறகான இந்த காலம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு மறுபிறவி போன்றது. பழைய கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய உத்வேகத்துடன் நீங்கள் களமிறங்குவீர்கள். உங்கள் மதிப்பையும் மரியாதையும் நீங்களே உருவாக்கி கொள்ளும் அற்புதமான காலமாக இது அமைஞ்சிருக்குதுங்க. கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் துணிந்து முடிவுகளை எடுங்கள். உங்களை விட்டு நீங்கும் அந்த தேவையற்ற உறவுதான் உங்கள் முன்னேற்றத்திற்கான முதல் படியாக இருக்குமுங்க. நம்பிக்கையுடன் உங்கள் பயணத்தை தொடருங்கள். வெற்றி கண்டிப்பா நிச்சயமுங்க. துலா துலா ராசிக்காரர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை விட்டு பிரிய போகும் அந்த நபர் யார் என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் அவர் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்து அதே சமயம் உங்கள் முன்னேற்றத்தை ஏதோ ஒரு வகையில் தடுத்து கொண்டிருந்த ஒருவராக இருப்பாருங்க. குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் கடந்த சில காலங்களாக நீங்க யாருக்காக உங்க சுயத்தை இழந்து அவர்களின் சொல்லுக்காகவும் அங்கீகாரத்திற்காகவும் காத்து கிடந்தீர்களோ அந்த நபர் தான் உங்க வாழ்க்கையை விட்டு விலக போகிறாங்கங்க.
இது உங்கள் இரத்த உறவாகவோ நீண்ட கால நண்பராகவோ அல்லது தொழில் கூட்டாளியாகவோ கூட இருக்கலாம். துலா ராசியின் மென்மையான சுபாவத்தை பயன்படுத்தி உங்களை எப்போதும் ஒரு குற்ற உணர்விலே வைத்திருந்த ஒரு உறவு அதுங்க. உண்மையில் இந்த நபர் விலகுவது என்பது ஒரு இழப்பு அல்ல. நீங்கள் வளரக்கூடாது என்று நினைக்கும் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் மற்றும் சுயநலத்திற்காக உங்களை சார்ந்திருந்தவர்கள் இப்போது அடையாளம் காணப்பட்டு விலக்கப்படுவார்கள்ங்க. இந்த ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகும் போது உங்கள் மனதில் இருந்த பெரிய பாரம் குறைந்து உங்கள் உண்மையான பலம் என்ன என்பது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்குங்க. இதுவரை நீங்கள் மற்றவர்களுக்காக கண்ணீர் சிந்தியது போதும். இனி உங்கள் வெற்றிக்காக உழைக்க வேண்டிய காலம் இதுங்க. பொருளாதார ரீதியாக பார்த்தால் பொங்கலுக்கு பிறகு தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் சேமிப்பில் கவனம் செலுத்தினால் மட்டுமே எதிர்கால திட்டங்களை நிறைவேற்ற முடியும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான இழுபறிகள் நீங்கி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். உறவுகளுக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். ஆனால் அவர்களை மீண்டும் சேர்த்து கொள்வதில் உங்கள் விவேகம் மிகவும் முக்கியம். பழைய கசப்பான சம்பவங்களை மறந்துவிட்டு ஒரு புதிய மனிதராக நீங்கள் உருவெடுப்பீர்கள். மொத்தத்திலே பொங்கலுக்கு பிறகான காலம் என்பது துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம். உங்களை விட்டு நீங்கும் அந்த உறவுதான் உங்கள் முன்னேற்றத்திற்கான திறவுகோல் என்பதை உணருங்கள். உங்களை நீங்கள் நேசிக்க தொடங்கும் போது உலகம் உங்களை மதிக்கும். நம்பிக்கையுடன் உங்கள் இலக்குகளை நோக்கி பயணிக்க தயாராகுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியையும் சமூகத்தில் அந்தஸ்தையும் தேடித்தரும் என்பதில் எவ்வளவு சந்த எல்லளவும் சந்தேகமும் இல்லை. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் முழுமையாக நிறைவடைந்திருக்கும் என்று நம்புகிறேன். துலா ராசிக்கான பொங்கலுக்கு பிந்தைய பலன்கள் மற்றும் நீங்கள் கேட்ட மாற்றங்கள் குறித்த இந்த தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். நம்பிக்கையுடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் வரும் நாட்களை எதிர்கொள்ள வாழ்த்துக்களுங்க. துலா ராசிக்காரர்களே, பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகும் அந்த முக்கியமான மாற்றத்தையும் உங்கள் உங்களை விட்டு பிரிய போகும் அந்த உறவை பற்றியும் அதற்கான தீர்வுகளையும் இங்கே விரிவாக காணலாமுங்க. பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையை விட்டு பிரிய போகும் அந்த நபர் யார் என்பதை ஒரு நிமிடம் சிமி சிந்தித்து பார்த்தால் அது உங்களுக்கு நெருக்கமானவராகவோ அதே சமயம் உங்கள் முன்னேற்றத்தை ஏதோ ஒரு வகையில் தடுப்பவராகவும் இருப்பாருங்க. உங்கள் இரத்த உறவுகளாகவோ நீண்ட கால நண்பர்களாகவோ அல்லது தொழில் கூட்டாளியாகவோ கூட இருக்கலாமுங்க. துலா ராசியின் மென்மையான சுபாவத்தை பயன்படுத்தி உங்களை எப்போதும் ஒரு குற்ற உணர்விலே வைத்திருந்த ஒரு நபராகவும் இருப்பாருங்க. உங்கள் மனதில் இருந்த பெரிய பாரம் குறைந்து உங்கள் உண்மையான பலம் என்பது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்குமுங்க. இதுவரை நீங்கள் மற்றவர்களுக்காக உங்களை வருத்தி கொண்டது போதும். இனி உங்கள் சுய முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டிய காலம் தொடங்கிவிட்டதுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் மன அமைதி பெறவும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இதோ. முதலாவதா துலா ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் அருளை பெறுவது மிகவும் முக்கியமுங்க.
வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுமுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் கேட்பது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை உண்டாக்குவதோடு மனதிற்கு தெளிவையும் தருமுங்க. மேலும் வெள்ளை நிற கைக்குட்டையை எப்போதும் உங்களுடன் வைத்திருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருமுங்க. உங்களால் முடிந்த போதெல்லாம் வசதியற்ற பெண்களுக்கு தேவையான சுமங்கலி பொருட்களை தானமாக வழங்குவது சுக்கிரனின் அருளை பெற்று தருமுங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா உறவுகளில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்க சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறந்ததுங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபடுவது உங்கள் மனதில் இருக்கும் தேவையற்ற பயத்தை போக்கி துணிச்சலை தருமுங்க. சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைப்பது உங்கள் கர்ம வினைகளை குறைத்து வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை நீக்குமுங்க. பொங்கலுக்கு பிறகான இந்த காலம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம்ங்க. உங்களை விட்டு நீங்கும் அந்த உறவுதான் உங்கள் முன்னேற்றத்திற்கான திறவுகோலாக என்பதை நீங்க உணர்ந்தீர்கள். உங்களை நீங்கள் நேசிக்க தொடங்கும் போது உலகம் உங்களை மதிக்குமுங்க. நம்பிக்கையுடன் உங்கள் பயணத்தை தொடருங்கள், வெற்றி நிச்சயமுங்க. உங்களுக்கு பொங்கலுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அந்த பெரிய மாற்றத்தையும் உங்களை விட்டு பிரிய போகும் அந்த உறவை பற்றியும் ஒரு நிமிடத்தில் இங்கு சுருக்கமா காணலாமுங்க. உங்களை விட்டு பிரிய போகும் அந்த நபர் உங்கள் முன்னேற்றத்தை ஏதோ ஒரு வகையில மறைமுகமா தடுத்து கொண்டிருந்த ஒருவரா இருப்பாருங்க. கடந்த சில காலங்களா நீங்க யாருக்காகவும் உங்க சுயத்தை இழந்து அவர்களின் அங்கீகாரத்திற்காக காத்திருந்தீர்களோ அந்த நபர் தான் உங்க வாழ்க்கையை விட்டு இப்போது விலக போறாருங்க. இது உங்க ரத்த உறவாக அல்லது மிக நெருங்கிய நண்பராகவோ கூட இருக்கலாமுங்க. இந்த நபர் விலகுவது என்பது உங்களுக்கு பெரிய விடுதலைங்க. இந்த ஒரு நபர் விலகும் போது உங்கள் மனதில் இருந்த பெரிய பாரம் குறைந்து உங்கள் உண்மையான பலம் என்ன என்பது உங்களுக்கே தெரியுமுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகுமுங்க. ராசி அதிபதி சுக்கிரன் லாப அதிபதி சூரியனுடன் இணைந்து சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. பல்வேறு வளமான பலன்களை அடையும் யோகம் உள்ளதுங்க. வாழ்வில் மறக்க முடியாத இனிய நல்ல சம்பவங்கள் நடைபெறுமுங்க. கடந்த கால நெருக்கடிகள் குறைந்து குடும்பத்துல மகிழ்ச்சியும் பூரிப்பும் உண்டாகுமுங்க. வருமானத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான உதவிகளும் கிடைக்குமுங்க. வீடு, தோட்டம் என அசையா சொத்துக்களின் சேர்க்கை மனதை மகிழ்விக்குமுங்க. வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகள் மறு முதலீடாக மாறுமுங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குமுங்க. தொழில்ல உத்தியோகத்தில் நிலவிய பிரச்சனைகள் குறையுமுங்க. அரசு வழி ஆதரவு கிடைக்குமுங்க. சகோதர சகோதரியால் ஆதாயம் உண்டுங்க. பெண்களுக்கு புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்குமுங்க. சிலருக்கு தொழில் ரீதியாகவோ வேறு காரணத்திற்காகவோ வெளியூர் வெளிநாடு செல்ல நேருமுங்க. புதிய சொத்துக்கள் வாங்க ஏற்ற காலமுங்க. நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் கிடைக்குமுங்க. அடமான பொருட்களை மீட்க தேவையான பணம் கிடைக்குமுங்க. அனைவரிடத்திலும் சரிசமமாக நடந்து கொள்ளும் துளாராசி அன்பர்களே, நீங்கள் சிக்கத்தன் சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமுடையவர்கள் நீங்கங்க. இந்த மாதம் கஷ்டம் நீங்கி சுகம் உண்டாகுமுங்க. பண வரத்து கூடுமுங்க. எதிர்ப்புகள் மறையுமுங்க. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள்ங்க. நீண்ட நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனைகள் குறையுமுங்க. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகுமுங்க.
வாக்கு வன்மையால காரியங்களின் அனுகூலம் ஏற்படுமுங்க. வேலை தவறி உண்ண வேண்டி இருக்குமுங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுமுங்க. அடுத்தவரோட பிரச்சனைகளை தலையிடுவது தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்குமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படுமுங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்குமுங்க. பணி நிமித்தமா பயணம் செல்ல வேண்டி வரலாமுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள்ங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்குமுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம்ப அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்குமுங்க. மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இது இருக்குமுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகுமுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்குமுங்க. முக்கிய நபர்களோட ஆதரவும் கிடைக்கப் பெறுமுங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்குமுங்க. கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து நீங்க பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்குமுங்க. நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்குமுங்க. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகுமுங்க. எதிர்ப்புகள் சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது, கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவுமுங்க. துளாராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இதுங்க. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுப்பதை தவிர்க்கணுமுங்க. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மனசஞ்சலம் தருமுங்க. சிலருக்கு தெய்வ பணிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. உறவினர்கள் உதவியால் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுமுங்க. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. அலுவலகத்துல சலுகைகளுடன் நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்குமுங்க. சக ஊழியர்கள் உங்களை மதிப்பாங்க. சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடுமுங்க. வியாபாரத்துறையில லாபம் ஓரளவு திருப்திகரமா இருக்குமுங்க. பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடுமுங்க. வாடிக்கையாளர்களுடன் கனிவான அணுகுமுறை அவசியமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடுமுங்க. சோர்வு நீங்கி உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா chithirai மூன்று மற்றும் நான்கா பாதங்கள். இந்த மாதம் கடன் பிரச்சனை உங்களுக்கு தீருமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. எதையும் நிர்ணயிக்கும் திறன் குறையலாமுங்க. பண வரத்து தாமதப்படுமுங்க. கையிருப்பு கரையும். மற்றவர்களுக்காக உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரிடலாமுங்க. கவனமாக இருப்பது நல்லதுங்க. உடல் சோர்வும் ஏற்படலாமுங்க.
இரண்டாவதா பாத்தீங்கன்னா swathi ங்க. இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகுங்க. பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்வது நல்ல பலன் தரும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம். தசா புத்தி அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா visakam ஒன்னு ரெண்டு மூணாம் பாதங்கள். இந்த மாதம் பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் பழகுங்கள். அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாம். தொழிலில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான நிலை காணப்படுமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளிங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபட்டு வர பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.